ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஏனாதிநாத நாயனார் அருளிய துல்லிய ஆசினுள் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அருட்பெரும் சுடரேற்றி ஞானம் அகிலத்தார் அடைய வேண்டி அருள் தயவாய் அருளும் தவசியே அரங்கனே உன் பெருமை கூறி கூறிய குரோதி தகர் திங்கள் குறைவில்லா மூவேலர் திகதி சோமவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகனுக்கு ஏனாதிநாத நாயனார் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உயர் நெறி தரும நெறிப்படவே ஞான நெறி காட்டும் அரங்கன் நன்னெறி விட்டு அகலா மக்கள் வர வருகவே பிறப்பில் வினை வழி வகையிலா குணம் கண்டாலும் ஆறுமுக அரங்கன் ஆசியாலும் அருள் அமுது உண்ணும் பாக்கியத்தாலும் ஆதலால் தன் வினை விலகி ஆசாபாச சுயநல செயல்பாடு பூதளத்தில் தொடராது விலகி புண்ணிய பலத்தின் மகிமை அறிந்து அறிந்து உணர்ந்து தேறி அரங்கன் வழி ஞானபலம் அறிந்துமே அழியாமை தேடும் ஆற்றல் மிக்கவர்களாக தேறி தேறிய தேசிகனை தொடர்ந்து தொண்டனாக அன்னதான சேவை தேறியும் தருமசாலைகள் பல தேசமெங்கிலும் துவக்கியே துவக்கிய தரும சேவை வளர்த்து தெரிவிப்பேன் உலக பசிப்பினி அவனியில் விரட்டி மீட்கின்ற ஆற்றல் மிக்கவர்களாக தேறி தேறிய அரங்கன் தேற்றும் தெய்வ பலமிக்க தருமவான்களாக மாறுதல் புரிகின்ற ஞானிகளாக மண்ணுலகில் அற்புதம் படைப்பர். படைக்கவே அரங்கன் நோக்கம் பாருலகில் பண்பான தலைமை படைத்து ஞான ஆட்சி தரும் பால தண்டாயுதன் அவதாரம் ஆகும். ஆகவே உலகோர் அடிபணிய அரங்கமகான் வழி சரணடைய ஜெகமாற்றம் மட்டுமல்ல யுகமாற்றமும் ஆக தேறி செப்பிடுவேன் அற்புதம் நிகழும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.